அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா, காரியாபட்டியிலிருந்து தேனூர் வழியாக நரிக்குடி போகிற ரோட்டில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கர். மணல் சாரியான நிலம்ங்க இந்த நிலம். இந்த நிலம் பார்க்கும்போது அந்த முன்னாடி தண்ணி ஓடுற மாதிரி பாதை இருக்கு இல்லையா, இது வந்து மண்ணை அள்ளி ரோட்டுக்கு ஏற்றிட்டாங்க. அதனால் அந்த பள்ளமாக அந்த இடம் இருக்குது. இது இந்த இது அப்படியே ரோட்டு வழியாகவும் அப்படியே நீங்கள் நிலத்துக்குள்ளே போய்க்கலாம். இந்த நிலத்துக்கு இன்னொரு பகுதியில் இருபது அடி தனியாக பாதையாகவும் இந்த நிலத்துக்கு தனியாக இருக்குது. நாலு சர்வே நம்பர் கொண்ட இந்த நிலம், ஒரே பத்திரம் ஒரே கையெழுத்து. இது மாதிரியான அந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் விலை பார்த்திங்கன்னா இறுதியாக அஞ்சு லட்சம். அஞ்சு லட்சத்தை குறைச்சி பண்ணுறது கஷ்டம். இந்த நிலம் யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட்டுக்கு வாங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா காரியாபட்டி இருபத்தஞ்சி கிலோமீட்டர், திருச்சுழி ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு, நரிக்குடி ஒரு பத்தாவது கிலோமீட்ரு. இது இதுக்கு இடைப்பட்ட தூரத்தில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்குங்க. நன்றி, வணக்கம்.